அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். மண்ணும் பயனுற வேண்டும், அதில் வாழ் மக்களும் பயனுற வேண்டும், இன்பங்கள் என்றும் நிறைந்திட வேண்டும், என்றும் அனைவரும் இன்புற்று இருக்க வேண்டும். கருவறை முதல் கல்லறை வரை நாம் வாழ்வதற்கு காசு தேவைப்படுகிறது. இந்த களத்தில் இன்புற்று வாழவும், நோயில்லாமல் வாழ்ந்திடவும், அதுவும் நிம்மதியாக வாழ்ந்திடவும் நாம் பல சவால்களை ஏற்றுத்தான் ஆக வேண்டும். ஆளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. அதை ஆள்வது எப்படித்தான் தெரியாமல் தவிக்கின்றோம். மருந்துகள் இல்லாத வாழ்க்கை சாத்தியமா? அதை தான் சாதித்து தான் பார்ப்போமே. இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனையே இந்த கிட்னி பிரச்சனை தாங்க. அது சொல்ல முடியாதுங்க, நானும் அனுபவிச்சிருக்கிறேன். அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நமக்கு கடவுள் ஏற்கனவே கொடுத்துருக்கிறார். வாழைத்தண்டை எடுத்துக்கங்க, பொடி பொடியாக நறுக்கிங்க, நைட்டில் மோரில் கொஞ்சம் ஊற வைங்க. ஊற வச்சு காலைல ஏஞ்சி மிக்சியில் போட்டு அடிங்க. அடித்து ஃபில்ட்ரு பண்ணி அந்த தண்ணியை குடிங்க. குடிச்சிட்ட பிற்பாடு சுடு தண்ணி எடுத்துங்க. டீ பதத்தில் இருக்குது, ஒரு 2 கிளாஸ் தண்ணி கிட்டு கிட்டுன்னு குடிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. குடிச்சிட்டு நீங்களே இன்ட்ரோவில் பிளாஸ்டிக் பாட்டில் பிடிச்சி வை பாருங்கள், அடியில் குழ குழன்னு இருக்குங்க. இதில் நீங்கள் அடிக்கடி செய்யணும்னு அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் செய்யுங்க, நிம்மதியாக வாழுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் கிட்னி பிரச்சனை வரக்கூடாதுன்றவங்க வாழைத்தண்டு அடிக்கடி சேர்த்துங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சரி, கிட்னி பிரச்சனை வந்துருச்சு, வந்துட்ட பிறகு என்ன செய்யலாம் அப்படின்னா, வாழைத்தண்டை எடுத்து நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. அடுத்தது இந்த இந்த தெரியும் உங்களுக்கு ஆணை நெறிஞ்சுன்னு. இந்த ஆணை நெறிஞ்சு எடுத்துங்க, நல்லா கஞ்சி தண்ணி வடிச்சிரு, சூடாக இருக்குள்ள எடுத்து போட்டுருங்க. இருக்கட்டும், நைட்டு பூரா இருக்கட்டும். இருந்துட்டு காலைல எழுந்துச்சு அந்த தண்ணியை குடிங்க. குடிச்சு பாருங்கள், சரியாகுங்க. கிட்னி கல் சரியாகும். சரி, கிட்னி பிரச்சனை வந்துட்ட பிறகு என்ன செய்யலாம்? சரி, இன்னும் கொஞ்ச நாள் வாழணுமே, நம்ம வாழத்தான் பிறந்திருக்கிறோம், எல்லாமே சீக்கிரம் சாவணும் பிறக்கல. அதனால் என்ன செய்யலான்னா, இந்த மூக்குரட்டை கீரை அடிக்கடி இந்த கிராமத்திலலாம் இந்த மூக்குரட்டை கீரை வந்து சாம்பார்லேயே போட்டு சாப்பிடுவாங்க. கீரையாகவும் கடைஞ்சி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வாரத்தில் 2 நாள் எந்த கீரையாக இருந்தாலும் சரி தான், கீரையை பறித்து அது கூட இந்த கீரை எங்கே இருக்குதுன்னு தேடி பார்ப்பேன். இந்த கீரையை சேர்த்துக்குங்க. இதுதான் மூக்குரட்டை கீரைன்னு சொல்கிறது. ஊர் நாட்டில் இதை சட்டனை கீரைன்னு சொல்லுவாங்க. ஆனால் கிட்னிக்கு இது நல்ல மருந்துங்க, சூப்பரான மருந்து. இதை கீரையாக சாப்பிடுங்க, இல்லை இதை கஷாயம் வச்சு கூட குடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்தது இது கூட என்ன சேர்ப்பாங்கன்னா, இதை பேஸ்ட்டாக பண்ணிட்டு கூட இந்த இந்த தழைங்க இதை நீங்கள் இதனுடைய வேர் தான் துத்தின்னு சொல்லுவாங்க. இல்லை ரெண்டு வகை ரெண்டே எடுத்துக்கலாம். இதனுடைய வேரை எடுத்துக்கிட்டு இதனுடைய வேரையும் இந்த துத்தியினுடைய இலையினுடைய வேரையும் நல்லா பாருங்கள். துத்தி இது பெரிய துத்தி, இது சின்னது இருக்குதுங்க. அது வந்து பூவரசம் பூ மாதிரி பூக்குங்க. இதுவும் அதனுடைய வேர். இந்த துத்தி இலை வந்து உங்களுக்கு இந்த மூலத்துக்கெல்லாம் பயன்படுங்க. இலையை பறித்து சாப்பிட்டிங்கன்னா இந்த மூலம் கூட சரியாயிடும், மூலம் சரியாயிடும். இந்த துத்தி இலை கூட இந்த மூக்குரட்டை கீரை இதை எடுத்துங்க. இதை கீரையை பறித்து குழ குழன்னு ஆக்கிங்க. ரெண்டையும் கொஞ்ச நேரம் அப்படி கலக்கி சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்ச நாள் உயிர் வாழலாங்க. கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, நான் அடிக்கடி டயாலிசிஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் செய்யுங்க. இதான் மூக்குரட்டை கீரை பாருங்கள். இதை கீரையில் போட்டு சாப்பிடுங்க, உங்களுக்கு பிரச்சனையே வராது. நலமோடு இருப்போம், வளமோடு வாழ்வோம். யாரும் இந்த பிரச்சனை இல்லாமல் ஒவ்வொரு மூலிகையாக நாம் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேங்க, நான் அனுபவத்தில் சொல்கிறது. ஏன்னா நான் இதில் அவஸ்தைப்பட்டு நான் இதை செஞ்சிட்டு வரேன். அதனால் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். நான் இதை விளம்பரத்துக்காக பண்ணலைங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு தெரியணும். எல்லோரும் தெரிஞ்சு, நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் எல்லாம் வீட்டில் அப்பா அம்மாலாம் வந்து கீரையை பறித்து காட்டுவாங்க பிள்ளைங்களுக்கு, இது இந்த கீரை இந்த கீரை. ஒரு சிலர் தெரியாமலே பறித்து போடுறாங்க, அது வேறு விஷயம். ஏன் நம்ம தெரிஞ்சுக்குவோமே, நம்ம தெரிஞ்சு செய்வோமே, கிட்னி பிரச்சனை இல்லாமல் வாழ்வோமே, இன்னும் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருப்போமே, எல்லோரும் இன்புற்று வாழணும். அதான் என்னுடைய ஆசை. வாழ்க வளமுடன். நன்றி. இதை இந்த வீடியோ பார்க்குறோம், தயவுசெய்து இன்னொருத்தருக்கு சொல்லுங்கள், ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடியலன்னா விட்டுடுங்க. இது என்னுடைய கருத்து வந்து மற்றவங்களுக்கு சேரணும், அவ்வளோதான். நீங்கள் நலமாக இருக்கணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.